தெய்வீக அன்பர்களுக்கு வணக்கம். விஷ்ணு புராணம் தொடர் பயணத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முந்தைய எபிசோட்ல பிரம்மாவின் பிறப்பையும் சிருஷ்டியின் தொடக்கத்தையும் தெய்வங்களின் தோற்றத்தையும் பார்த்தோம். இன்று நாம் பகுதி பதினொன்று முதல் இருபது வரை தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்பகுதிகளில் முக்கியமான தெய்வங்களின் வரலாறும் உலக சிருஷ்டியின் மேலும் ஆழமான அடுக்குகளும் வரும். பகுதி பதினொன்று, யமனின் தோற்றம். மனித வாழ்க்கையின் நல்லதும் கெட்டதும் எதற்காக என்று யோசிக்கும் போது அதற்கு கணக்கு பார்க்கும் ஒருவர் வேண்டுமல்லவா? அந்த பொறுப்பு யமன் என்பவருக்கு வழங்கப்பட்டது. அவர் தர்மத்தின் காவலர். மரணத்திற்கு பிறகு ஆவி செல்லும் பாதையை அவர் தீர்மானிப்பார். பகுதி பன்னிரண்டு, சந்திரனின் தோற்றம். அடுத்ததாக பிரம்மா சந்திரனை படைத்தார். சந்திரன் அழகின் அடையாளம். காலக்கணக்கின் அடிப்படை திதி, நட்சத்திரம், மாதம் போன்றவை சந்திரனால் தான் தெரிகின்றன. சந்திரனின் வெளிச்சம் மனித மனதையும் உணர்ச்சியையும் பாதிக்கிறது என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. பகுதி பதிமூன்று, சூரியனின் மகிமை. பிரம்மா சூரியனை உருவாக்கினார். அவர் உலகத்திற்கு ஒளியும் உயிருக்கும் காரணம். விஷ்ணு புராணம் கூறுவது சூரியனின்றி சிருஷ்டி இயங்காது. அதனால் சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் போன்றவை வேத காலத்திலிருந்தே முக்கியமாக கருதப்படுகிறது. பகுதி பதினான்கு, திசைகளின் அதிபதிகள். அடுத்து எட்டு திசைகளுக்கும் எட்டு தெய்வங்கள் வழங்கப்பட்டன. இந்திரன், அக்னி, வருணன், வாயு, குபேரன், யமன், ஈசானன், நைருருதி. இவர்கள் உலக ஒழுங்கை காப்பவர்கள். பகுதி பதினைந்து, கந்தர்வர்கள், அப்சரசுகள். பிரம்மா உலகின் கலாச்சாரத்தை வளப்படுத்த இசை, நடனம், கலைகளின் தெய்வங்களை படைத்தார். கந்தர்வர்கள் எனப்படுபவர் இசை நிபுணர்கள். அப்சரசுகள் அழகும் நடனமும் நிறைந்த தெய்வீக பெண்கள். இவர்களால் தெய்வ உலகம் ஆனந்தமயமாக இருந்தது. பகுதி பதினாறு, நாகர்கள். பின்னர் நாகர்கள் உருவாக்கப்பட்டனர். அவர்கள் பாதாளத்தில் வாழ்ந்து பூமியின் செல்வங்களை காக்கும் காவலர்களாக இருந்தனர். பாசம், சக்தி, பாதுகாப்பு என்பதன் அடையாளம். பகுதி பதினேழு, வனஸ்பதிகள். மனிதர்களுக்கும் உயிர்களுக்கும் உணவு தரும் மரங்கள், செடிகள், புல் போன்றவை தோன்றின. இவை அனைத்தும் தேவதைகளின் அருளால் வளர்ந்து உலகை வாழ வைத்தன. பகுதி பதினெட்டு, காலத்தின் சக்தி. இந்த பகுதியில் காலம் பற்றிய விவரங்கள் வருகின்றன. காலம்தான் அனைத்தையும் இயக்கும் சக்தி. ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் அனைத்தும் தெய்வங்களின் கால அளவுகளுடன் தொடர்புடையவை. காலத்தின் கட்டுப்பாடே பிறப்பு இறப்பு சுழற்சியை தீர்மானிக்கிறது. பகுதி பத்தொன்பது, வருணனின் பங்கு. வருணன் நீரின் கடவுள் மட்டுமல்ல, சத்தியத்தின் கடவுள் என்றும் வருணிக்கப்படுகிறார். அவர் எங்கும் இருக்கிறார், அனைத்தையும் காண்கிறார். பொய்யை சொல்லாதே என்ற நியதி வருண வழிபாட்டிலிருந்து வந்தது.
பகுதி இருபது, விஷ்ணுவின் ஆதாரம். இத்தனை சிருஷ்டிகளும் தெய்வங்களும் உலக ஒழுங்குகளும் இருந்தாலும் அனைத்திற்கும் மூல காரணம் ஒரே ஒருவர், பகவான் மகாவிஷ்ணு அவர்தான். உயிர் காற்று, ஒளி, அன்பு, உண்மை, எல்லா தெய்வங்களும் அவர் சக்தியின் வெளிப்பாடுகள். இவ்வாறு நண்பர்களே, விஷ்ணு புராணத்தின் பதினொன்று முதல் இருபது பகுதியை இன்று பார்த்தோம். யமன், சந்திரன், சூரியன், திசை தெய்வங்கள், கந்தர்வர்கள், அப்சரசுகள், நாகர்கள், மரங்கள், காலத்தின் சக்தி இவை அனைத்தும் உலகத்தை அழகாகவும் ஒழுங்காகவும் வைத்திருக்கின்றன. இந்த கதையின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு ஒரு பாடத்தை தருகிறது. உலகின் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் ஒரு காரணமும் காவலனும் இருக்கிறான். அந்த ஆதாரம் விஷ்ணுவே. அடுத்த எபிசோட்ல பகுதி இருபத்தொன்று முதல் முப்பது வரை தொடரப்போகிறோம். அன்புடன் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.